ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
நாம் இன்னைக்கு கல்வி அழகே அழகு அப்படின்ற பாடத்துடைய பயிற்சிகள் வினாவிடைகளை பார்க்கலாமா? நம்ம பாட்டை எழுதுனது யாரு? ஆசிரியர் குமரகுருபரர். நம்மளுடைய முதல் பயிற்சி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, கற்றவருக்கு அழகு தருவது எது? கல்வி. கற்றவருக்கு அழகு தருவது கல்வி. இரண்டாவது வினா, கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? விடை கலன் கூட்டல் அல்லால். கலனல்லால், கலன் கூட்டல் அல்லால். சொற்களை பிரிக்கும்போது சொல்லி பார்த்து பிரிச்சிங்கன்னா நமக்கு பிழைகளே வராது. நம்முடைய அடுத்த பயிற்சி சொற்றொடரில் அமைத்து எழுதுக. அவங்க ஒரு சொல் கொடுத்துருப்பாங்க, நம்ம தொடர் வண்டி போல சொற்களை தொடர அமைத்து எழுதணும். முதல் கேள்வி அழகு. நம்மளுடைய விடை கல்வியே உண்மையான அழகு. ரெண்டு, கற்றவர். விடை கல்வி கற்றவரே உலகில் உயர்ந்தவர். மூன்று, அணிகலன். விடை மனிதனுக்கு உண்மையான அணிகலன் கல்வி ஆகும். நம்முடைய அடுத்த பயிற்சி வினா விடைகள். இதில் குறுவினா ஒன்று, சிந்தனை வினா ஒன்று, சிறுவினா ஒன்று, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் கேட்டிருக்காங்க. நம்ம முதல்ல குறுவினா பார்க்கலாம். முதல் கேள்வி, யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை? நம்ம விடை கல்வி கற்றவருக்கு. அந்த யாருக்குன்ற வார்த்தை மட்டும் எடுத்துட்டு கல்வி கற்றவருக்கு அந்த வார்த்தையை சேர்த்துக்கலாம். கல்வி கற்றவருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை.
அடுத்து சிறுவினா. கேள்வி ஒன்று, நீதி நெறி விளக்கப்பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. நம்மளுடைய பாடல் இருக்கு இல்லையா, குமரகுருபரர் எழுதின அந்த பாடலுடைய விளக்கத்தை சுருக்கமா நம்மள எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம விடை பார்க்கலாம். ஒளி வீசும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகுபடுத்த வேறு அணிகலன்கள் தேவையில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அக்கல்வியே அழகு தரும். அதனால் அழகுபடுத்தும் அணிகலன்கள் கற்றவருக்கு தேவையில்லை. அடுத்து சிந்தனை வினா. கல்வியின் பயன்களாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக. சிந்தனை வினா அப்படின்றப்ப நாம் சிந்தித்து நமக்கு என்ன தோணுதோ அதை எழுதலாம். இப்போ நம்ம இங்க விடை என்னன்னு பார்க்கலாம். நம்முள் புதைந்து கிடக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வரும். இங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? கல்வியின் பயன்களாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக. நம்ம விடைய ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். நம்முள் புதைந்து கிடக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வரும். ரெண்டாவது பாயிண்ட், பகுத்து அறியும் அறிவை தரும். மூன்று, துன்பம் வரும் முன் தடுத்து நிறுத்தும் அறிவை தரும். நான்கு, மெய்ப்பொருள் காணும் அறிவினை தரும். இதுவே கல்வியின் பயன்களாக நான் கருதுவேன்.
Up. Close your eyes and rest for some time. Sit comfortably and bring your hands straight forward at shoulder height and raise your thumbs. Look at your thumbs. Slowly spread apart your hands. Look at your left and right thumbs alternatively while spreading your hands apart. Bring your hands together, continuing to look at your left and right thumbs alternatively. Close your Eyes and rest for some time.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओं श्री गुरुभ्यो नमः।